ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்க நித்யா. இன்னைக்கு என்ன படம் பார்க்க வந்திருக்கோன்னா, சங்கர் சார் டைரக்ஷன்ல game changer படத்தை தான் பார்க்க வந்திருக்கோம்.
மூன்றரை மணி நேரம் ஒரு படத்தை வந்து எந்த அளவுக்கு கொலை பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தி இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. அதே போல வந்து ஸ்பெஷலா என்ன விஷயத்தை சொல்லி ஆகணும். இந்த படத்துல என்ன ஸ்பெஷலான விஷயம் பார்த்தோம்னு வச்சுக்கலேன், Ram Charan வந்து இல்லாத சீனே கிடையாது. ஓப்பனிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் Ram Charan இருக்காரு. பிளாஷ்பேக்ல சீ பிளாஷ்பேக்ல கூட வந்து வேற யாருன்னா ரெண்டு பேர் ஸ்கிரீன்ல வருவாங்கன்னு பார்த்தா அதுலயும் கிடையாது. அப்பயும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேஷம் போட்டு வந்து அவர் தான் நிக்கிறாரு. ஸோ எல்லா அதுக்குன்னு இப்படியாங்க எல்லாத்துலயுமே நிக்கிறதுங்க. வெறுப்பா இல்ல பார்த்து பார்த்து. எஸ் ஜே சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு, பாட்டு கன்றாவியா இருக்கு. இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தான் வந்து விடாமுயற்சியை வந்து ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மையா இருந்துச்சுன்னா வந்து இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க. இந்த படத்துக்காங்க எங்க மொக்க படங்க இது. தலா படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எப்படி தெரியுமா வந்திருக்கும்? பத்து நாள் அதுதான் ஹெலிகாப்டர்லாம் வராங்க.
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் வருதா பார்க்கலாம். திடீர்னு
ஒரு எலக்ட்ரான் ஆபீசர், எலெக்ஷன் ஆபீசரா வராப்புல ஹெலிகாப்டர் தான் வராரு. ஹெலிகாப்டர்ல எப்படி ஒரு பவர் கொடுத்தாங்கன்னு தெரியல.
திடீர் திடீர்னு ஹெலிகாப்டர் வந்துருது படத்துக்குள்ள.
எல்லாமே ஆயிராருங்க. அவரே எல்லாமே சிஎம் ஆயிடுறாரு, ஐஏஎஸ் ஆயிடுறாரு, ஐபிஎஸ் ஆயிடுறாரு, எல்லாமே ஆயிடுறாரு. அது எப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் போய் கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். மத்தபடி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
இல்ல, இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கதை ஃபர்ஸ்ட் கதை என்னன்னா ஃபர்ஸ்ட் கதை என்னன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கும் ஒரு அரசியல்வாதிக்குமான சண்டை தான் இந்த கதை. ஐஏஎஸ் ஆபீசர் வந்து ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாருன்னா ஐபிஎஸ் இருந்திருக்காரு.
ஆமா, அவர் தான்
ஐபிஎஸ் அப்புறமா ஐஏஎஸ் மாறுறாரு. ஐஏஎஸ் அப்புறமா சீஃப் மினிஸ்டரா மாறுறாரு. சீஃப் மினிஸ்டர் அப்புறமா என்ன மாறுறாருன்னா சீஃப் எலெக்ஷன் ஆபீசரா ஆகுறாரு. படு கேவலமா எடுத்திருக்காரு சங்கர் சார். ஸ்கிரீன் பிளே மொக்க. ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷம் நம்ம எப்படி கங்குவா படத்தை சகிச்சுக்கிட்டு பார்த்தோமோ ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷம், அது மாதிரி இதை ஒன் ஹவர் வந்து சகிச்சுட்டு தான் பார்க்கணும்.
இந்த மாதிரி பார்க்கணும்.
அதுக்கப்புறமா இன்டர்வெலுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. இன்டர்வெல் ஓகே, ஆஃப்டர் இன்டர்வெல் சரி படம் டிராவல் ஆகும் அப்படின்னு நான் கஷ்டப்பட்டு பார்த்தேன். பட் அதுக்கப்புறமாவும் சாகடிச்சிட்டாங்க. ட்விஸ்ட் இல்ல, ஒரு சஸ்பென்ஸ் இல்ல, ஒரு டேர்ன் இல்ல. எதுக்கு தான் ஃபர்ஸ்ட் மூணு ஹவர் இந்த படத்தை எடுத்தாங்கன்னு சத்தியமா தெரியல. அதே மாதிரி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இந்த படத்துல வந்து மூணு பாட்டு எடுக்க எழுபத்தஞ்சு கோடி செலவாயிருக்கு. எவ்வளோ?
அநியாயம் இல்லை இதெல்லாம்.
எழுபத்தஞ்சு கோடி மூணு பாட்டுக்கு. அந்த மூணு பாட்டை மனுஷன் உக்காந்துக்கிட்டு உள்ள பார்க்க முடியல, உள்ள பார்க்க முடியல.
எவன் வீட்டு காசுங்க?
நான் என்ன கேட்கறேன்னா, இந்த ப்ரொடியூசர்ஸை கேட்கிறேன், இப்ப இருக்கிற ஆடியன்ஸ் எதுவும் வந்து பிரம்மாண்டமா எனக்கு பாட்டு இருந்தாதான் நான் பார்ப்பேன்றது கிடையாது. நல்ல மியூசிக்கும் நல்ல பாட்டும் இருந்தா சாதா ஆல்பம் சாங்ஸை ரசிச்சுட்டு போயிடுறான். ஸோ நீங்க வந்து எங்களுக்கு பிரம்மாண்டம் தரணும்னு அவசியமே கிடையாது. அந்த எழுபத்தஞ்சு கோடியில நான் கேக்குறேன், இருபது டிரெக்டருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா
அவன் அவன் வந்து நல்ல கதையை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. எங்கப்பா சுத்துவாங்க? கோடம்பாக்கத்துல கோடம்பாக்கத்துல
இங்கதான் சுத்தம் வடபழனி
சாலிகிராமம் சாலிகிராமம்.
சுத்துறாங்க, சாலி கிராமத்துல சுத்துறாங்க. முப்பது டிரெக்டர் ஆள் ஆளுக்கு ரெண்டு கோடி மூணு கோடி கொடுத்துருந்தா சூப்பர் படம் எடுத்து கொடுத்துருப்பான். ஆனா தூங்கிட்டு போய் மூணு பாட்டுல எழுபத்தஞ்சு கோடியை போடுறீங்களே, அந்த ப்ரொசீஜரை வச்சு ப்ரொடியூசரை நான் கேக்குறேன், மனசாட்சி கொஞ்சம் ஒண்ணு உங்களுக்கு இருக்கா?
கிடையாது.
சங்கர் சாரை கேக்குறேன், அந்த மாதிரி செட்டுலாம் நாங்க கேட்டுமா? இன்னும் ஐ படத்துல போடுற செட்டு, எந்திரன் ரோபோ சாங் வருது, ஐ படத்துல இருந்த செட்டு வருது.
ரண்டக்கா ரண்டக்கா செட்டுலாம் இருக்குதுங்க. ஆமா,
Shankar sir completely out of the field, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு கதை.
ரெண்டாயிரத்தி பத்தோட அவர் வாழ்க்கை வரலாறு க்ளோஸ். அதான் நண்பர் சொன்ன மாதிரி மூணு ஹவரும் Ram Charan சார் இருக்காரு.
ஆமா,
நிறைய சம்பளம் கொடுத்தனால சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல.
எல்லா
இல்ல பணமே இல்ல, பணம் தான். நான் மூணு பாட்டு எழுபத்தஞ்சு கோடியில எடுத்திருக்காங்க.
ஏங்க பணமே இல்லாத அரசியல் ஏங்க என்னங்க நீங்க பணம் தாங்க எல்லாமே.
பணத்தை வச்சுதாங்க. இது என்னன்னா வேலைக்கு ஆகல, பணமே இல்லாம அரசியல்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியா செலவு பண்ற மாதிரி காட்டாங்க. சோ ஒர்க் அவுட் ஆகல. இன்னொன்னு என்னன்னா
ஆ, மூணு பாட்டுக்கு எழுபத்தஞ்சு கோடியாண்ணா?
மூணு பாட்டு எழுபத்தஞ்சு கோடி.
நான் எழு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்திருந்தாலே நான் பாட்டு எழுதி கொடுத்துருப்பேன்.
நான் அவனை இவனே இவனே இப்ப இரு, நான் நடுவுல பிரேக் பண்றேன்.
ஆமா,
நண்பர் வந்து இப்ப அந்த எழுபத்தஞ்சு கோடிக்கு மாற்றா ஒரே இந்த படத்தோட கருத்தை வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு ஒரே பாட்டுல.
அதனால ஒரு எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் கொடுங்க போதும். பாடப்பா
Game changer, game changer, game changer. Ram Charan acting இல்ல game changer, சங்கரோட டைரக்ஷன்ல game changer. ஆக மொத்தம் இந்த படம் life changer, life changer, life changer.
இந்த படத்தை பார்த்தா நம்மளோட லைஃப் danger தான்.
Life changer, life changer மாத்து, ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் மாத்து.
life danger இல்ல, ஒண்ணு இல்ல. எலெக்ஷன் நடத்துறாங்க, நீங்க எல்லாருமே எலெக்ஷனுக்கு போயிருப்பீங்க, ஓட்டு போட்டிருப்பீங்க. யாருன்னா அஞ்சு பேர் கும்பலா போக முடியுமா? போலீஸ் சுத்தி ரவுண்டு கட்டி இருக்கும், போலீஸ் இல்லாம சிஆர்பிஎஃப் ஃபோர்ஸும் இருக்கும். நீங்க எப்படி தெரியுமா எலெக்ஷன் நடத்துறாங்க?
யாருன்னா வரல, யாருன்னா போலாம்.
யாரும் இங்க எப்படி தெரியுமா நடத்துறாங்க? போலீஸ்க்கு வந்து பயமா, அதனால போலீஸார் Ram Charan என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் வீட்டுக்கு போயிடுங்க நான் பாத்துக்கிறேன்.
ஆமா,
எது சீஃப் எலெக்ஷன் ஆபீசரு உக்காந்துக்கிட்டு பூத்துல நின்னுக்கிட்டு சண்டை போட்டுக்கிறாரு.
எப்படி ஒரு வீட்டுக்கு போனா போலீஸ் போயிடுமா?
புல்டவுசர் வருது, ஓடுது, போலிங் பூத்துல சண்டை, பாக்ஸ் வச்சிருக்கிற இடத்துல சண்டை. பாக்ஸ் எல்லாம் எப்படி தெரியுமா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறாங்க? ட்ரோன்ல. நான் சில பேருக்கு சொல்லிக்கிறேன், சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆஹ் வேற ஸ்டேட் படம் வந்தா இங்க இருக்கிறவனுங்க எல்லாம் புகழ்ந்து தள்ளுறானுங்க, நம்ம நாட்டு நம்ம தமிழ்நாட்டு படம் வந்தாதான் கை ஊத்துறான் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. நல்லா இருந்தா நல்லா தான்,
தோ இந்த படம் வேற ஸ்டேட் படம் தான், நல்லா இருக்கிற படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
நல்லா இல்லைனா எல்லாத்தையும்.
இந்த படம் சத்தியமா நல்லா இல்லைங்க, சத்தியமா நல்லா இல்லை.
நல்லா இல்லை, வேலைக்கு ஆகாது.
ஒன் டைம் கூட பார்க்க முடியாது.
போர் போர்.
சார். என்டர்டெய்னராக இருந்தது, நல்லா இருந்தது, நீட்டாக இருந்தது. ஆனால் அரசியல் கட்சி இப்போ எப்படி இருக்கோ அதை வந்து இன்னும் நல்லா எந்த அளவுக்கு பண்ணலாம் மக்களுக்கு அப்படின்றத சொன்னாங்க. நல்லா இருந்தது. ரெண்டுமே நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஃபேமிலியோட பார்க்கலாம். சாங்ஸ்லாம் ஓகே தான், பட் அதோட பிரம்மாண்டம் நல்லா இருந்தது. அரசியல் கட்சிக்காரங்க இப்பெல்லாம் எப்படி ஊழல் பண்றாங்க, அவங்கள எப்படி மாத்தலான்ற மெசேஜ் தான். ஆஸ் யூஷுவல் எல்லாத்துலேயும் சொல்றது தான், அந்த ஹீரோக்குள்ள ஒரு இதுதான். பட் நல்லா இருந்தது, நீட்டாக சொல்லியிருந்தாங்க. ஆ அவங்களோட ஆக்டிங் ஓகே, அப்படிலாம் கிடையாது, நல்லா இருந்தது.
படம். ஆஹ் அஞ்சலி நல்லா நடிச்சிருக்காங்க. எஸ் ஏ சூர்யா சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் சங்கர் படங்கிறது நல்லா இருக்கு. இன்டர்வல் பேக்கப்ப சூப்பர். அடுத்து இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன வருங்கிறத நம்மளே இது பண்ண வைக்கிறாங்க.
அவருடைய படம் எப்பயுமே கொஞ்சம் பிரம்மாண்டமா எடுப்பார்ல, இதுல எந்த பிரம்மாண்டம் உங்களை கவர்ந்துச்சு?
பிரம்மாண்டம் தான். கலரா இருக்கு பாருங்க எல்லாமே. டான்ஸும் சரி, டான்ஸ்ல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா பண்றாங்க. அந்த ட்ரெஸ் இது எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கமர்ஷியல் ஃபைனலா என்ன சப்ஜெக்ட் சொல்லிருக்காரு முடியும் போது?
எலெக்ஷன் கமிஷன் எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்றாங்க. கட்சி பாகுபாடு இன்றி இது கலெக்டர்னா எப்படி இருக்கணும், எலெக்ஷன் கமிஷன் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க.
படத்தை லாஜிக்கோட பார்க்கலாமா இல்லைன்னா கமர்ஷியலா பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம், தாராளம் எப்படி வேணாலும் பார்க்கலாம், அவங்கவுங்க மைண்டை பொறுத்து இருக்கு.
Game changer என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு ஒரு தடவை பார்க்கலாம், ஒரு ஆவரேஜான ஒன் டைம் வாட்சபிள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். படத்தோட ஆரம்பத்துலேருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரொம்ப சூப்பராக போச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இன்டர்வல் பிளாக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்க்கு மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ரொம்ப நல்லாவே போச்சு, அருமையாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெகுலரான ஒரு ஹீரோ வில்லனுக்குள்ள இருக்க ஃபைட் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு ரொம்ப கொம்பு சுற்றி விட்டாங்க, ரொம்ப லேகாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி சங்கர் சாருக்குன்னு ஒரு சில சிக்னேச்சர் இருக்கும், அந்த பிரம்மாண்டம், ஒரு அன்லாஜிக்கல் ஃபைட்டை கூட லாஜிக்கலாக காட்டுறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். பட் இந்த படத்தில் எங்கேயுமே அது எங்களுக்கு ஃபீல் ஆகலை. எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாட்டில் இருக்க பிரம்மாண்டம் படத்தில் எங்கேயுமே எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். அதை தாண்டி ஒரு அன்லாஜிக்கல் ஃபைட், இப்போ நீங்கள் அன்னியன் படம் எடுத்துக்கோங்க, கராத்தே ஃபைட் வரும், அந்த மாதிரி அன்லாஜிக்கல் ஃபைட் ரொம்ப லாஜிக்கலாக காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே ஆந்திரா ஃபைட் மாதிரி தான் இருந்துச்சு. அங்கெல்லாம் எங்களுக்கு சங்கர் சாரோட சிக்னேச்சர் மிஸ் ஆச்சு. எப்படி இருக்குன்னா பார்க்கும்போது இது சங்கர் சார் படம்னு நினைச்சு வந்தோம்னா நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணுது பா, இது ஒரு நார்மல் ஒரு படம் அப்படின்னு நினைச்சு வந்தா பார்க்கலாம் ஒரு தடவை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் உண்மையிலேயே படத்துல கொடுத்த அந்த பொலிட்டிக்கல் மெசேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸை வந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அரசியல்வாதிகள் அதிகாரிகள் எப்படி கைக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க, அதிகாரிகள் நேர்மையா இருந்தா அரசியல்வாதிகள் ஓடிடுவாங்கன்றதை ரொம்ப சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட்டுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். உண்மையிலேயே ரொம்ப போல்டா எடுத்திருந்தாங்க. ஓட்டுக்கு பணம் வாங்குறது அப்படின்றத வேணாம்னா ஒத்துக்க மாட்டான் மக்கள். எனக்கு வேணும் அந்த ஒரு டைம்ல தான் நான் நல்லா இருக்கிற துணி, ஒரு துணி சாதாரண ஒரு புவர், அதாவது ரோட்டோரமா இருக்கிறவங்கள ஒரு ஓட்டர் ஐடி இருந்து இருக்குது, ஆனா வந்து எனக்கு வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸ்ன்றவனுக்கு அந்த பணம்ன்றது ரொம்ப பெருசு. சும்மா வர பணத்தை ஏமா விடுவான். அப்ப அந்த பணம் வேணும்னு அவன் நினைக்கிறான். அந்த பணத்தை வாங்குறது மூலியமா அதுல அவனுக்கு என்ன லாபம், நாளைக்கு அது அவனுக்கு எப்படி வந்து விடியுது, எல்லாத்தையும் ரொம்ப சூப்பரா காமிச்சு ஓட்டுக்கு பணம் வேணுமா வாங்கிக்கோ, வாங்கிட்டு உனக்கு பிடிச்ச ஓட்டு போட்டு போ, முடிஞ்சு போச்சு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அது தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன், இப்போ வரக்கூடிய எலெக்ஷனுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு உண்மையிலேயே.
tamil ஆடியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டல ப்ரோ. நிறைய பேர் இந்த பாட்டுக்கெல்லாம் படுத்து தூங்கிட்டாங்க ப்ரோ. அது அடிக்கடி இந்த எஸ் ஜே சூர்யா அந்த கத்துறப்ப அந்த சீன் கொஞ்சம் ரெண்டு மூணு சீன் நல்லா இருந்தது ப்ரோ, அவ்வளோதான். வேற எதுவும் பெஸ்ட். சாங்ஸ் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ. சாங்ஸ் பிஜிஎம் எல்லாமே ஒஸ்ட் ப்ரோ. அது எதுக்குன்னு தெரியல ப்ரோ. அந்த அந்த பாட்டெல்லாம் பார்க்குறப்ப யாருமே இன்ட்ரெஸ்டாக ஸ்க்ரீனை பார்க்கவே இல்லை. எல்லாம் ஒரு ஒரு சீன் அப்படியே நல்லா போயிட்டு இருக்குன்னா டப்புன்னு பாட்டை கொண்டு வந்துக்கிறாங்க. எப்போதும் போல இந்த அரைச்ச மாவே தான் அரைச்சி இருக்கிறாங்க. அதே கரெக்ஷன் தான் ப்ரோ. சங்கர் எப்படி இந்த சிவாஜி படம், அந்த இந்தியன் டூ அதே மாதிரி தான்.
எதிர்பார்ப்பு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை எங்கள்கிட்டேருந்து. ஏன்னா போன படம் போன படம்னு இல்லை, ஐலேருந்தே சரியான ஒரு ஸ்ட்ராங்கான கதை இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதே மாதிரி விறுவிறுன்னு எடுக்கிறங்கிற பேரில் ஹரி படம் ஒரு கம்ப்ளீஷனே இல்லாத ஃபர்ஸ்ட் ஹாஃப். ப்ரீ கிளைமேக்ஸ் போர்ஷன்லேருந்து படம் நல்லா விறுவிறுப்பாக போச்சு, சுவாரஸ்யமாக. செகண்ட் ஹாஃப்ல உள்ள ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லேருந்து பயங்கர என்கேஜிங்காக போச்சு. அதுக்கப்புறம்
சார் படத்துல மியூசிக் எப்படி இருக்கு? படத்துல சப்போர்ட் ஆயிருக்கு படத்துல மியூசிக்?
மியூசிக் நல்லா இருந்தது, ஆனால் ரொம்ப லவுடாக இருந்தது. தமன் பரவாயில்லாம பண்ணியிருக்காரு.
சார் படத்துல வந்து நிறைய கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அஞ்சலி நடிச்சிருக்காங்க, எஸ் ஜே சூர்யா நடிச்சிருக்காங்க, நிறைய நட்சத்திரம். அந்த கேரக்டருக்கு ஏத்த ரோல் கொடுத்துருக்காரா டேரக்டர்?
இருக்கு, ஓரளவுக்கு ரோல் இருக்கு. ஆனால் கொஞ்சம் கிளீஷேவா போனதுனால படம் ஒப்பேத்திட்டாங்க செகண்ட் ஹாஃப்.
வந்து பார்த்தேன். எதிர்பார்க்காத இருக்கிறது நல்லது அப்படின்னு தோணுது. யாரும் எதிர்பார்த்து வந்துடாதீங்க
படத்துல வந்து என் பாடலுக்கு மொத்தம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணிருக்கா சொல்லியிருக்காங்க. மத்த படங்களை இந்த படங்கள் பார்த்தா அந்த எஃபெக்ட் இருந்ததா, எ- எப்படி இருந்தது?
ப்ரோ. அந்த எழுபத்தஞ்சு கோடியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு ரப்பர் பந்து படம் எடுத்திருக்கலாம். அந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து அஞ்சு கோடி தான் பட்ஜெட் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே அஞ்சு கோடிக்கு இவ்வளோ சூப்பராக படம் எடுத்திருக்காங்களே அப்படின்ற ஒரு தாட் வந்தது. அந்த எழுபத்தி அஞ்சு கோடியில வந்து அவங்க இப்போ எடுத்திருக்க பாட்டெல்லாம் பார்க்க முடியல ஜி. ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. பாட்டு நல்லா இல்லை, டான்ஸ் ஸ்டெப்பு நல்லா இல்லை. நீங்கள் பின்னாடி மட்டும் பெருசாக காமிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? இது தமிழ்நாட்டில் அதை விட ஒஸ்ட்டு கலெக்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சங்கர் சார் வந்து இன்னும் பூமர் அங்கிள்ஸ் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் நான் படம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல்னா, நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்துல வந்து உட்காந்துட்டோமோ தெரியாம அப்படின்ற ஃபீல் இருந்தது. ஏன்னா படத்தோட ஸ்கிரிப்ட் கான்செப்ட் எல்லாமே ரொம்ப பழசு, டைலாக் ஃபஸ்ட்டு ரொம்ப பழசு. இந்த டைலாகை பத்து படத்துல எடுத்து காமிக்கலாம் இந்த இடத்துல பேசியிருக்காங்க அப்படின்னு. ப்ரோ நைன்டிஸ்க்கு நான் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து வெளியே வெளிநாடுகளில் போய் பார்க்க முடியாது. அதனால அங்கேருந்து எடுத்ததை பார்த்து எல்லாரும் ரசிச்சாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது, எல்லாரும் அப்டேட் ஆயிட்டாங்க. ஆனால் அவர் இன்னும் அப்டேட் ஆகாமல் நைன்டிஸ்லேயே இருக்காரு. அதான் பிரச்சனை. இங்கே வந்து அப்டேஷன் தான் முக்கியம். நீங்கள் வந்து அப்டேட் ஆகி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓகே. நீங்கள் அப்டேட் ஆகாமல் இன்னும் பழைய கதையவே எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஒத்துக்கிறது?
இந்தியன் டூ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இந்தியன் டூ அந்த ஃபார்ம்ல இருக்கிற ஒரு இன்னொரு படம் பெருசாக எக்ஸ்பெக்டே பண்ண முடியாதுல்ல. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலையில தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன படம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம். ஆவரேஜாக இருக்கு, ஒரு வாட்டி பார்க்கலாம்.